ஏழ்மை நிலையிலுள்ள பள்ளி மாணவனுக்கு சர்ப்ரைஸாக சைக்கிள் வாங்கிக் கொடுத்து அமைச்சர் PTR நிகழ்த்திய நெகிழ்ச்சியான சம்பவம். அற்றார் அழிபசி தீர்த்தல் அஃதொருவன் பெற்றான் பொருள்வைப்புழி பட்டினி எனச் சொல்லி வந்தவரின் பசியைத் தீர்ப்பது வீண் போகாது. அதுவே தான் தேடிய பொருளைப் பிற்காலத்தில் உதவுவதற்கு ஏற்பச் சேமித்து வைக்கக்கூடிய கருவூலமாகும் என்ற குறள் மொழிக்கேற்ப மதுரையில் மனம் நெகிழ வைக்கும் சம்பவத்தை அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் நிகழ்த்தியுள்ளார். தமிழ்நாட்டில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திராவிட மாடல் அரசு ஏழை எளிய பள்ளி மாணவர்களின் பசியை போக்குகிற வகையில் காலை உணவு திட்டத்தை நிறைவேற்றி தமிழ்நாடு முழுவதும் அத்திட்டம் சிறப்பான முறையில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மதுரையில் பல்வேறு அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளி மாணவர்கள் காலை உணவு திட்டத்தின் மூலம் பயன்பெற்று வருகின்றனர். இந்த நிலையில் கடந்த ஆண்டு ஆகஸ்ட் 25ஆம் தேதி முதலமைச்சர் காலை உணவு திட்டம் இரண்டாம் கட்டத்தை மதுரை முத்துப்பட்டி கள்ளர் உயர்நிலைப் பள்ளியில் தொடங்கி வைத்தார் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன். பின் அங்கு பயிலும் பள்ளி மாணவர்களோடு உணவருந்தி மகிழ்ந்த அமைச்சர் அங்கு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருந்த உயர்நிலைப் பள்ளி மாணவர்கள் சிலரை அழைத்து உரையாடினார்.
வீடு வீடு மாதிரி இருக்கா, இல்லை அது வீடோட நல்லா இருக்கா, இல்லை அந்த அளவுக்கு நல்லா இல்லையா? இந்த மாதிரி என்னமோலாம் கொடுக்க போகிறாங்க பாரு. கரெக்டா? நீ வீட்டில் சொன்ன
பேசிக் கொண்டிருக்கும் போதே 7ஆம் வகுப்பு படிக்கும் விஸ்வா என்ற மாணவன் தலை வலிக்கிறது, மயக்கம் வருகிறது என கூறியவுடன் அமைச்சர் உடனடியாக அந்த மாணவனை தனியாக அமரச் செய்து அவனுக்கு இனிப்பும் உணவும் வழங்கிடச் சொன்னார். அவனிடம் உரையாடிய அவனது குடும்ப சூழ்நிலையை பின் கேட்டறிந்தார். மிகவும் மெலிந்த தேகமுடைய அம்மாணவனின் உடல்நிலையைக் கண்ட அமைச்சர் அவனை மருத்துவ பரிசோதனை செய்ய வேண்டுமென அங்குள்ள ஆசிரியர்களிடமும் தனது அலுவலக பணியாளர்களிடமும் அறிவுறுத்தினார்.
வீடு எவ்வளோ தூரம் இங்கேருந்து?
வீடு
2 கிலோமீட்டரா? எப்படிடா வர்ற தினம்?
இந்த கேபிட்டேஷன்ல வந்து
ஏ இரு இரு, நீ எங்கே ஓடுற? நீ இரு.
இந்த எனக்கு தலை வலிக்குதா?
ஆ ஆ உக்காரு. ஏ தண்ணி குடி. என்ன அவனுக்கு
இந்த
ஆ சாப்பிடலையா?
கேபிட்டேஷன்ல வந்து
ஏ சாப்பாடு பாக்கி இருக்கும்ல. இந்தா தம்பி, இந்தா அவனை உட்காந்து சாப்பாடு கொடுங்க.
சரி சாப்பாடை கொடுத்துரு.
மேலே மேலே மேஜையில் உட்காந்து சாப்பிட சொல்லுங்க. அவன் தண்ணி குடிக்க கொடுங்க முதல்ல. தலை வலிக்கிற அளவுக்கு இருக்கான்னா டீஹைட்ரேஷனாக இருப்பார்.
ஏ, இவனுக்கு ஸ்வீட் வைக்கல, ஆகிப்போச்சா? ஸ்வீட் எடுத்துட்டு வாங்க. அந்த சாப்பிடாம இருந்தியா? ஏன் வீட்டில் சாப்பாடு ரெடி ஆகலையா? சாப்பிடு சாப்பிடு. இப்போ எப்படிடா இவ்வளோ ஒல்லியாக இருக்க நீ? நீ ரொம்ப குறையா இருக்கு உடம்பு. சாப்பிடு சாப்பிடு. ஆ
இனிமேல் ஸ்டார்ட் பண்ணுவேன்.
ம் நீ உங்களை மாதிரி குழந்தைங்க தான் எதிர்காலம் சமுதாயத்துக்கு. நீ இவ்வளோ ஒல்லியாக இருந்து ஒழுங்காக சாப்பிடாம நீ முன்னேறாமல் இருந்தேன்னா நாங்களாம் என்ன பண்ணுறது வயசான போது? ம் சாப்பிடு சாப்பிடு. உன் பேர் என்ன?
விஸ்வாசம்.
விஸ்வா. 12 வயசு. எந்த கிளாஸு?
ஏழாவது கிளாஸ்.
மதிய சாப்பாடாவது ஒழுங்காக சாப்பிடுவியா இல்லையா? என்ன கொடுப்பாங்க ஸ்கூலில்?
புளி சோறு, லெமன் சோறு.
ம் ம் முட்டை கொடுப்பாங்களா இல்லையா? சாப்பிடுவியா இல்லையா? டேய், உண்மையை சொல்லு.
உண்மையில சாப்பிடுவேன்.
தினமும் முட்டை சாப்பிடுவியா? அப்புறம் எப்படி இவ்வளோ ஒல்லியாக இருக்க? கையெல்லாம் ரொம்ப சின்னதாக இருக்கு பாரு. ஆ,
மஞ்சள் காமல இருந்துச்சு.
எப்போ வந்துச்சு?
அது ரொம்ப நாள் ஆயிடுச்சு சார்.
சின்ன வயசுல இருந்தேவா?
ஆறாவது படிக்கும்போது இருந்துச்சு சார்.
சரி, இப்போ எந்த கிளாஸு?
ஏழாவது.
ஒரு வருஷம்தான் ஆச்சா அப்படின்னு சொல்கிறான். எதுக்கும் இவனை ஹாஸ்பிட்டலில் இன்னொரு தடவை கொஞ்சம் நல்ல டாக்டரை வச்சு நம்ம டீனை வச்சு செக்கப் பண்ணி, ரொம்ப அண்டர் நரிஷ்டாக இருக்கான், கொஞ்சம் என்னன்னு பார்த்து இவனுக்கு என்ன தேவைன்னு பண்ணி கொடுத்துடணும். சரியா? இல்லை இல்லை, பொதுவாக இங்கே இன்னொரு கேம்ப் நடத்திடலாம். தயவுசெய்து இன்னொரு மெடிக்கல் கேம்ப் நடத்தி எத்தனை அண்டர் மேல் நரிஷ்டு பசங்க இருக்காங்கன்னு கொஞ்சம் செக் பண்ணிக்கணும்.
பின்னர் அவர் அறிவுறுத்தலின் பேரில் ஒட்டுமொத்தமாக அனைத்து மாநகராட்சி பள்ளிகளிலும் மருத்துவ பரிசோதனை முகாம்கள் நடத்தப்பட்டது. அம்மாணவன் விஸ்வாவிடம் தனியாக உரையாடிய அமைச்சர் அவனை தனிக்கவனம் செலுத்தி கண்காணிக்க சொன்னார். அம்மாணவன் இல்லத்திற்கு குழந்தை நல மருத்துவர் மற்றும் டயட்டிசியன்களை அனுப்பி வைத்து அவனை மருத்துவ பரிசோதனை செய்ய வலியுறுத்தினார். இரத்தப் பரிசோதனை மற்றும் ஸ்கேன் செய்து பார்த்ததன் அடிப்படையில் அவன் உடல் எடை மிகவும் குறைந்து இருந்தான். மேலும் உணவுண்பதில் அவனுக்கு சிரமம் இருந்தது. தனது இல்லத்துக்கு அழைத்து அவனிடமும் அவனது குடும்பத்தாரிடம் உரையாடிய அமைச்சர் அவனுக்கு என்ன வேண்டும் என்று கேட்டார். அப்போது விளையாட்டாக அம்மாணவன் தனக்கு சைக்கிள் வேண்டுமென சொல்ல, உனது உடல் எடை வெறும் 23 கிலோ மட்டுமே உள்ளது, சைக்கிள் ஓட்ட உனக்கு உடல் பலம் வேண்டாமா? 30 கிலோ எடையை உயர்த்திக் கொண்டு வா, நான் உனக்கு சைக்கிள் வாங்கித் தருகிறேன் என்று கூறினார். அன்று முதல் கடந்த 11 மாதங்களாக அவனுக்கு தொடர்ச்சியாக பழங்கள், மருந்துகள், ஊட்டச்சத்து பானங்களை தனது அலுவலக பணியாளர்கள் மூலம் கொடுத்து வந்தார். அது மட்டுமல்லாது உடல் எடை அளக்கும் கருவி ஒன்றை வாங்கித் தந்து வாரந்தோறும் எடையைக் கண்டு அதை புகைப்படம் எடுத்து வாட்ஸ்அப் மூலம் அனுப்பச் சொன்னார். நீண்ட நாட்கள் தொடர்ந்து அவன் தனது உடல் எடையை உயர்த்தி அவ்வப்போது அதை அமைச்சருக்கு தெரியப்படுத்தி வந்த நிலையில் 2 நாட்களுக்கு முன் மதுரை வந்த அமைச்சர் மாணவன் விஸ்வா உடல் எடை 30 கிலோ அதிகரித்திருப்பதை கேட்டறிந்தார். அவனை இன்று தனது இல்லத்திற்கு அழைத்து வந்து சர்ப்ரைஸாக புதிய சைக்கிள் ஒன்றை பரிசளித்து மகிழ்ந்தார் அமைச்சர். வெறுமனே அறிவுரை கொடுத்ததோடு நின்றுவிடாமல் தொடர்ந்து அம்மாணவனை கண்காணித்து மாணவனுக்கு தேவையானதை கொடுத்து அவன் உடல்நிலை சரியாகும் வரை விடாமல் கண்காணித்து வந்த அமைச்சர் பழனிவேல் தியாகராஜனின் செயல் மாணவனது பெற்றோர்களை நெகிழ வைத்துள்ளது மட்டுமல்லாது மதுரை மக்களையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. உள்ளூர் செய்திகள் முதல் உலகச் செய்திகள் வரை தெரிந்து கொள்ள Madurai Murasu சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.